ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு சைடிஷ் variety தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் முட்டையை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் முட்டையை வச்சு ஆம்லேட்டு பொரியலுன்னு போட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், லைட்டாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த முட்டையை நல்லா ஸ்பூன் வச்சு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடித்து ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது முட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. அதுக்காக தான் முட்டையை நல்லா அடிச்சுக்கலான்னு சொல்கிறது. இந்த மாதிரி அடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலில் ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கலாங்க. முட்டை வெந்து வரும்போது ஒட்டாமல் வர்றதுக்காக இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். இந்த பவுலில் நம்ம அடித்து வச்ச முட்டை கலவையை ஊற்றிக்கலாங்க. இந்த பக்கம் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அடியில் ஒரு ஸ்டாண்டு வச்சு இந்த முட்டை கலவை பாத்திரத்தை உள்ளே வச்சு ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோங்க. ஒரு 10 நிமிஷத்தில் முட்டை நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் ஒரு நைஃப் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துடுங்க. இப்போ இதை நம்ம ஆற வச்சிடலாம். முட்டை கலவை இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு முட்டையை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை நான் தட்டி எடுக்கக்குள்ளேயே எங்கள் வீட்டு குட்டீஸெல்லாம் வந்து முட்டையை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இருக்கிறத நம்ம பன்னீர் ஷேப்புக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே பன்னீர் மாதிரியே இருக்குங்க. இதை நீங்கள் கிரேவியில், குழம்புல எதில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பொரியல் மாதிரி தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா குட்டியாக சாப் பண்ண வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதங்கட்டும்.
அதே மாதிரி 2 தக்காளியை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இப்போ இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வர்ற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்த உடனேமே நம்ம 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை வேக வைக்கும் போதே அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கவனமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த கலவை கொஞ்சம் நல்லா வேகட்டும், பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். இதில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு கிடைக்கும். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். நம்ம வேக வச்ச முட்டை துண்டுகளை இதில் உள்ளே சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே பன்னீர் கிரேவி மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்ட அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி. எங்களுக்கு கொஞ்சம் திக்னஸாக வேணுங்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜிலே அப்படியே பெரட்டிக்கிறேங்க. பாருங்கள், முட்டை கலவையும் இந்த வெங்காயம் தக்காளியும் சேர்ந்து நல்லா ஒரு வாசம் ஜம்முன்னு வரும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாங்க. இறக்குற ஸ்டேஜில் கண்டிப்பாக பெப்பர் ஆட் பண்ணணுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனல் டச்சாக பெப்பர் போடும்போது அப்படியே அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை சுக்கா தயாராகிருச்சு. இதை நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. முக்கியமாக தயிர் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.